Sun travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வவுனியாவில் ஒன்று கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அவதானம். தேர்தல் வாக்குறுதிகளில் 10 நிறைவேற்றிய அனுர மீட்டரில் வெளியான தகவல். புதிய அரசியலமைப்பு தொடர்பில் கொழும்பில் கலந்துரையாடல். சட்ட வல்லுநர்கள் மற்றும் குடிசார் சமூகத்திற்கும் அழைப்பு. இலங்கை துறைமுகங்களில் தேங்கியுள்ள உப்பு, சுங்க விதிகளை மீறிய இறக்குமதியாளர்கள். இண்டிகோ விமான நிறுவனத்திற்கு 22.20 கோடி ரூபாய் அபராதம், விதிமுறைகளை மீறியதாக குற்றச்சாட்டு. கிரீன்லாந்தை அமெரிக்காவுக்கு விட்டுக் கொடுக்க மறுக்கும் நாடுகள் மீது வரி உயர்வு, அவசர கூட்டத்தை கூட்டும் ஐரோப்பிய நாடுகள்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கியஸ்தர்களுக்கு இடையிலான கலந்துரையாடல் ஒன்று வவுனியாவில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்று வருகிறது.
2026ஆம் ஆண்டு ஜனநாயக கூட்டணியின் அரசியல் நகர்வுகள் தொடர்பாகவும் மாகாண சபை தேர்தல் உட்பட பல்வேறு விடயங்கள் தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட உள்ளது. கூட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவசக்தி ஆனந்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், மு. சந்திரகுமார், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் நா. ரட்னலிங்கம், ஜனநாயக போராளிகள் கட்சியின் பேச்சாளர் க. துளசி, முன்னாள் வடமாகாண விவசாய அமைச்சர் க. சிவனேசன் உட்பட முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் முக்கியமான 10 வாக்குறுதிகளை கடந்த நவம்பர் மாதத்துக்குள் நிறைவேற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அனுர மீட்டர் தேர்தல் விஞ்ஞாபன கண்காணிப்பானின் தகவலின் அடிப்படையில் ஜனாதிபதி anura kumara dissanayake 2025 November மாதத்திற்குள் தனது முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளில் 10 வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் 10 வாக்குறுதிகள் முன்னேற்றத்தில் உள்ளதுடன் 9 வாக்குறுதிகளில் முன்னேற்றம் இல்லை என்றும் ஒரு வாக்குறுதி தோல்வி அடைந்துள்ளது என்றும் கூறப்படுகின்றது. இந்த மதிப்பீடானது 2024 ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்ட 30 முக்கிய வாக்குறுதிகளை கண்காணித்துள்ளதுடன் 2026 வரவு செலவு திட்டத்தையும் உள்ளடக்கியுள்ளது. எனினும் இந்த கணிப்பு டிட்வா புயலுக்கு முன்னர் பூர்த்தி செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. அனுர மீட்டரினால் கண்காணிக்கப்படும் வாக்குறுதிகளில் பொதுமக்களின் அதிக ஆர்வம் மற்றும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களின் அடிப்படையிலேயே தெரிவு செய்யப்பட்டுள்ளன. இவை பொருளாதார சீர்திருத்தம், ஆளுமை, ஊழல் எதிர்ப்பு, சட்டமும் ஒழுங்கும் மற்றும் சமூக பாதுகாப்பு போன்ற முக்கிய கொள்கை பரப்புகளை உள்ளடக்கியுள்ளன.
தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது தொடர்பான வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதற்காக மந்திரி.lk முன்னெடுக்கும் ஒரு சிறந்த முயற்சியே இந்த அனுரமீட்டர் ஆகும். இதற்கு முன்னதாக முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோட்டாபாய ராஜபக்ச ஆகியோரின் தேர்தல் விஞ்ஞாபனங்களை முறையே மைத்ரி மீட்டர் மற்றும் கோட்டா மீட்டர் ஊடாக மந்திரி.lk கண்காணித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் செயல்முறை தொடர்பில் சட்ட அறிஞர்கள், குடிசார் சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்களின் பிரதிநிதிகள் குழுவால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள முதற்கட்ட கலந்துரையாடல் புதன்கிழமை கொழும்பில் நடைபெறவுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க மற்றும் ஹர்ஷன நாணயக்கார ஆகியோர் இதற்காக அதிகாரப்பூர்வமாக அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் எதிர்க்கட்சியின் பல அரசியல் தலைவர்களும் அழைக்கப்பட்டுள்ளதாகவும் அரசியலமைப்பு உருவாக்க செயல்முறை தொடர்பான சிறப்பு உள்ளக கலந்துரையாடலாக இது நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மன்னாரில் இருந்து வில்பத்து ஊடாக புத்தளம் செல்கின்ற பிரதான வீதி தொடர்பில் ஜனாதிபதி அதிகரிசனை காட்டியுள்ள போதிலும் உரிய அதிகாரிகளின் அசமந்த போக்கின் காரணமாக குறித்த பாதை விடுவிப்பு பின்னடைவுக்கு சென்றுள்ளதாக மன்னார் குடிசார் அமைப்புகளின் ஒன்றியம் குற்றம் சுமத்தியுள்ளது. உரிய அதிகாரிகள் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மன்னாரில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
2018ஆம் ஆண்டிற்கு பிறகு மூடப்பட்டு மக்கள் பாவனைக்கு வழங்கப்படாது இருக்கின்ற சூழ்நிலையில் இது மக்கள் பாவனைக்காக திறக்கப்பட வேண்டியது நியாயப்படுத்தல்களை இங்கு முன்வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். இந்த பாதை என்பது இன்று ஒரு மாடர்ன் வேர்ல்டிலே குளோபலைசேஷன், உலகம் முழுவதும் ஒரு கிராமமாக சுருக்கமடைந்து வேகமாக சுழன்று கொண்டிருக்கின்ற நேரத்திலே வெறும் 90 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் உள்ள புத்தளம், மன்னாரிலிருந்து புத்தளம் செல்வதற்கான அந்த தூரத்தை கடப்பதற்கு எம்மால் 5 மணித்தியாலங்கள் செலவழிக்கப்படுகின்றது என்பது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயமாக இருப்பதுடன் வீண்விரயமாகவும் இருக்கின்றது. நாங்கள் மன்னார் மக்களாகிய நாங்களும் வடமாகாணத்தில் வாழ்கின்ற மக்களாகிய நாங்களும் அது மேதகு ஜனாதிபதி அவர்களை மனப்பூர்வமாக நம்பியவர்களாக இந்த எமது தேவைகளையும் எமது பொருளாதார கஷ்டங்களையும் உணரக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக இவர் இருப்பதன் காரணமாகவும் நாங்கள் எமது கோரிக்கைகளை, அதாவது எமது இலவங்குளமூடான வில்பத்து இலவங்குளமூடான புத்தளம் மன்னார் பாதையை திறந்து தருவதனூடாக எமது பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கு உங்களாலான மிகச்சிறந்த உதவியை நல்கி உதவுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
இலங்கை துறைமுகங்களில் 1500க்கும் மேற்பட்ட உப்பு கொள்கலன்கள் தேங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட காலம் கடந்த பின்னரே இந்த கொள்கலன்கள் இலங்கைக்கு வந்துள்ளதாக இலங்கை சுங்கம் மற்றும் வர்த்தக அமைச்சு என்பன குறிப்பிட்டுள்ளன. கடந்த 2025 மே மாதம் 15ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 10ஆம் தேதி வரை மாத்திரமே உப்பு இறக்குமதிக்கு அனுமதி வழங்கிய வர்த்தமானி வெளியிடப்பட்டது. இதனை இறக்குமதியாளர்கள் மீறியதால் அந்த உப்புகளை விடுவிக்க முடியாது என்றும் அவை கட்டாயமாக மீண்டும் ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும் என்றும் கூறியுள்ளன. இறக்குமதியாளர்கள் சரக்குகளை பெற்றுக் கொள்ளாததால் அவை கைவிடப்பட்ட சரக்குகளாக கருதப்படுகின்றன. அத்துடன் மீண்டும் ஏற்றுமதி செய்வதற்கான அதிக செலவு காரணமாக இறக்குமதியாளர்கள் அதற்கு முன்வரவில்லை என இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. அதனால் சுங்கவரி அல்லது துறைமுக கட்டணங்களையும் வசூலிக்க முடியாதுள்ளதாகவும் இலங்கை சுங்கம் குறிப்பிட்டுள்ளது.
கொழும்பிலிருந்து வெளிமடை நோக்கி பயணித்த தனியார் பேருந்தொன்று ஹல்துமுல்லை ஊவதென்ன பகுதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் சாரதி உயிரிழந்துள்ளார்.
கொழும்பிலிருந்து வெளிமட நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஊவதென்ன பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது சாரதி ஆசனத்துக்கு அருகிலுள்ள கதவு திடீரென திறந்துள்ளது. அதனை மூடுவதற்கு சாரதி முயற்சித்த போது பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்திலிருந்த மண் திட்டில் மோதி வீதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது பேருந்தின் சாரதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். பேருந்தின் நடத்துனர், பெண்ணொருவர் மற்றும் சிறுவன் என மூவர் காயமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து நடந்த நேரத்தில் சாரதி ஆசனப்பட்டி அணிந்திருக்கவில்லை என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹல்துமுல்ல காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர் ரக துப்பாக்கியுடன் 2 சந்தேக நபர்கள் தெற்கு கொழும்பு குற்றப்புலனாய்வு பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
தெற்கு கொழும்பு குற்றப்புலனாய்வு பணியகத்திற்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மருதானை பட்டியாவத்தை பகுதியில் இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது 2 கிராம் 500 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர் ரக துப்பாக்கியுடன் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இவர் கொழும்பு 10 பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் மற்றொரு நபரிடம் தோட்டாக்களை வழங்கியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்ததை அடுத்து மற்றொரு சந்தேக நபரும் அதே பணியகத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து 9 மில்லிமீட்டர் ரகத்தைச் சேர்ந்த 75 தோட்டாக்களும் T56 ரகத்தைச் சேர்ந்த 45 தோட்டாக்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. 32 வயதுடைய இந்த சந்தேக நபரும் கொழும்பு 10 பகுதியைச் சேர்ந்தவர் என்பதுடன் கைது செய்யப்பட்டவர்களிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
நுவரெலியா மாவட்டத்தில் சில இடங்களில் உறைபனி உருவாகும் வாய்ப்புள்ளதாக Sri Lanka வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று வறண்ட வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனினும் சில மாவட்டங்களில் அதிகாலை வேளையில் கடும் பனிமூட்டம் மற்றும் உறை பனி ஏற்படுவதற்கான சாத்தியம் காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
நுவரெலியா மாவட்டத்தின் சில பகுதிகளில் இன்று உறைபனி ஏற்படுவதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் நிலவுவதாக கூறப்படுகின்றது. அத்துடன் கிழக்கு, சப்ரகமுவ, மத்திய, வடமேல், வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் பல இடங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் கடும் பனிமூட்டமான வானிலை நிலவக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனால் மத்திய மலைநாடு மற்றும் பனிமூட்டம் நிலவும் பகுதிகளின் ஊடாக பயணம் செய்யும் வாகன சாரதிகள் போதிய வெளிச்சமின்மை காரணமாக அவதானமாக இருக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளனர். குறிப்பாக மலைப்பாங்கான வீதிகளில் நிலவும் பனிமூட்டம் தொடர்பில் காவல்துறை போக்குவரத்து பிரிவினரும் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
இந்தியாவின் முன்னணி விமான சேவை நிறுவனமான இண்டிகோ விமான நிறுவனத்திற்கு 22.2 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த அபராதம் இந்திய விமான போக்குவரத்து வரலாற்றில் முதன்முறை என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
இந்தியாவின் முன்னணி விமான சேவை நிறுவனமான இண்டிகோ கடந்த மாதம் தாமதங்கள் மற்றும் சேவை ரத்துகளால் பயணிகளுக்கு இன்னல்கள் ஏற்படுத்தியது. ஊழியர்களின் பணி நேரத்தை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தியது, போதிய மாற்றுத் திட்டங்கள் இல்லாதது, மேலாண்மை குறைபாடுகள் ஆகியவற்றால் சுமார் 2500 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் டெல்லி, மும்பை, சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் லட்சக்கணக்கான பயணிகள் விமான நிலையங்களிலேயே தவிக்கும் நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் இந்த குறைபாடுகளை ஆராய்ந்த வான்வழி போக்குவரத்து ஒழுங்குமுறை ஆணையம் முறையான திட்டமிடல் இல்லாததற்காக 1.80 கோடியும் தொடர்ந்து 68 நாட்களாக விதிமுறைகளை மீறியதற்காக நாளொன்றுக்கு 30 லட்சம் ரூபாய் வீதம் 20.40 கோடி ரூபாய் என மொத்தம் 22.20 கோடி ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டுள்ளது.
கிரீன்லாந்தை அமெரிக்காவுக்கு விட்டுக் கொடுக்க மறுக்கும் நாடுகள் அமெரிக்காவுடன் மிகவும் ஆபத்தான விளையாட்டை விளையாடுவதாக குற்றம் சாட்டியுள்ள அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் குறித்த நாடுகளுக்கு வரி உயர்வை அறிவித்துள்ளார். ட்ரம்பின் இந்த அறிவிப்பை அடுத்து இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐரோப்பிய நாடுகள் ஒரு அவசர கூட்டத்தை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கிரீன்லாந்தை பிடிக்க முனையும் ட்ரம்பின் திட்டங்கள் அட்லாண்டிக் சமுத்திரத்தின் அக்கறை இக்கரை உறவுகளில் புதிய நெருக்கடியை தூண்டியுள்ள நிலையில் Denmark, Norway, Sweden, France, Germany, பிரித்தானியா, நெதர்லாந்து, பின்லாந்து ஆகிய 8 நாடுகளுக்கு ட்ரம்ப் வரி உயர்வை அறிவித்துள்ளார். அடுத்த மாதம் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் இந்த நாடுகளுக்கு 10% வரி விதிக்கப்படும் என்றும் பின்னர் இது 25% உயரும் என்றும் ட்ரம்ப் நேற்று அறிவித்ததை அடுத்து இன்று மாலை குறித்த நாடுகள் ஒரு அவசர கூட்டத்தை நடத்தவுள்ளன. இந்த நிலையில் கிரீன்லாந்தை கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் நட்பு நாடுகள் மீது புதிய வரிகளை விதித்த ட்ரம்பின் மிரட்டலுக்கு ஐரோப்பிய தலைவர்கள் நேற்று கண்டன பதிலடியை வழங்கியுள்ளனர். ட்ரம்பின் இந்த நடவடிக்கை முற்றிலும் தவறானதென பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டாமர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரோன் இவ்வாறான மிரட்டல்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் பதிலடி வழங்கியுள்ளார். அமெரிக்க நகர்வுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று கிரீன்லாந்து மற்றும் டென்மார்க்கில் ஆயிரக்கணக்கான மக்கள் வீதிகளில் இறங்கி போராடிய பின்னணியில் இந்த கண்டனங்கள் வந்துள்ளன.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வவுனியாவில் ஒன்று கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அவதானம். தேர்தல் வாக்குறுதிகளில் 10 நிறைவேற்றிய அனுர. அனுர மீட்டரில் வெளியான தகவல். புதிய அரசியலமைப்பு தொடர்பில் கொழும்பில் கலந்துரையாடல். சட்ட வல்லுநர்கள் மற்றும் குடிசார் சமூகத்திற்கும் அழைப்பு. இலங்கை துறைமுகங்களில் தேங்கியுள்ள உப்பு, சுங்க விதிகளை மீறிய இறக்குமதியாளர்கள். இண்டிகோ விமான நிறுவனத்திற்கு 22.20 கோடி ரூபாய் அபராதம், விதிமுறைகளை மீறியதாக குற்றச்சாட்டு. கிரீன்லாந்தை அமெரிக்காவுக்கு விட்டுக் கொடுக்க மறுக்கும் நாடுகள் மீது வரி உயர்வு, அவசர கூட்டத்தை கூட்டும் ஐரோப்பிய நாடுகள்.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.